கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த அருமையான நாளில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே களி கூர்ந்து அவருக்குள்ளாக மகிழ்ந்திருக்கத்தக்கதான கிரியைகளை ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் செய்து வருகிறதை நாம் அனுபவிக்கிறோம். இன்றைக்கும் நீங்கள் மகிழ்ந்திருக்கும்படியான அற்புதமான காரியங்களை கர்த்தர் உங்களுக்காக செய்வார். 23ஆம் சங்கீதம் அதிலே 4வது வசனத்தை பார்க்கும்போது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய அனுபவத்திலே அனுபவித்த காரியங்களை இந்த 23ஆம் சங்கீதத்தின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறது போல இந்த வார்த்தைகளை எழுதினதை நம்ம பார்க்கிறோம். இந்த 23ஆம் சங்கீதத்தின் முதல் வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லுகிற அந்த தாவீது, நாம் வாசித்த இந்த அருமையான வேத வசனத்தில் அங்கே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் கூட இருக்கிறபடினாலே தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். தேவன் தாவீதோடு கூட இருந்ததை தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அனுபவித்ததை பார்க்கலாம். சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாக தாவீது தைலத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட போது அந்த சம்பவம் நடந்த பிறகு எப்பொழுது தாவீதினுடைய சிரசின் மேல் பரிசுத்த தைலம், அபிஷேக தைலம் ஊற்றப்பட்டதோ அந்நேரம் முதல் கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதோடு கூடவே இருந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அபிஷேகம் பெற்ற அந்த தாவீது பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து இருந்ததை நம்ம பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானவர் தாவீதோடு இணைந்திருந்ததை நம்ம பார்க்கலாம். இப்போ தேவ ஆவியானவர் தாவீதோடு கூடவே இருந்தார். பல நெருக்கங்கள், பல போராட்டங்கள், பல தடைகள், பல பிரச்சனைகள், பல யுத்தங்கள், இப்படி சத்துருக்களுடைய பலவிதமான சூழ்நிலைகளுக்கு நடுவில் கூட கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதோடு கூட இருந்தார். ஆகவே வசனம் சொல்லுகிறது, அவருடைய கோலும் அவருடைய தடியும் என்னை தேற்றும். இப்போ தேவ ஆவியானவர் தாவீதோடு கூட இருந்தார். பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுதுமே தாவீதை தேற்றி கொண்டே இருந்தார். நெருக்கம் வந்தாலும், போராட்டம் வந்தாலும், குறைவு இருந்தாலும், பிரச்சனை இருந்தாலும் ஆவியானவர் தாவீதை தேற்றி கொண்டே இருந்தார். அதனால தான் இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகள், விசுவாசிகள் பரிசுத்த ஆவியானவரோடு இசைந்து வாழ வேண்டும். யோவேல் தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். ஊற்றப்பட்ட பரிசுத்த ஆவியானவர், இறங்கி வந்த பரிசுத்த ஆவியானவர், தாவீதின் சிரசின் மேல் அபிஷேக தைலம் ஊற்றப்பட்ட போது பரிசுத்த ஆவியானவர் தாவீதோடு கூட இருந்தார். அந்த மாதிரி நம்ம இந்த உலக வாழ்க்கையில் ஆவியானவர் இன்றைக்கு இந்த உலகம் முழுவதும் வியாபித்திருக்கிறார், நிறைந்திருக்கிறார், அசைவாடி கொண்டிருக்கிறார். நாமும் நம்மை பரிசுத்த ஆவியானவருக்கு அர்ப்பணித்து ஆவியானவரோடு கூட இசைந்து இந்த உலகத்தில் வாழ்ந்தோமானால் அவர் நம்மை தேற்றுகிற அந்த அனுபவத்தை ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நம்ம அனுபவிக்கலாம். இப்போ ஆண்டவர் என்னை தேற்றுகிற அந்த அனுபவம் எனக்குள்ளே இருக்கிற போது இந்த உலக போராட்டங்கள் என்னை சோர்வுக்குள்ளாக்க முடியாது. ஒருவேளை சோர்ந்து போகிற ஒரு நிர்பந்தம் வந்தாலும் கூட அதில் ஆவியானவர் தேற்றி நடத்துவார், ஆவியானவர் தேற்றி நடத்துவார். அப்படிப்பட்ட மேலான அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஜெபிப்போமா? பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, எங்களை தேற்றி நடத்துகிறவரே, கூட இருந்து வழி நடத்துகிற கர்த்தாவே, தாவீதோடு கூட இருந்து தேற்றி நடத்தின பரிசுத்த ஆவியான தேவன் இன்றைக்கும் இந்த சத்தியத்தை கேட்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகளோடு இசைந்து கர்த்தாவே நீர் இவர்களை வழிநடத்தி ஆற்றி தேற்றி அரவணைத்து பலப்படுத்துவதற்காய் நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன்.